Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு நம்ம வீட்டு பொங்கல் செலிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக தான் பொங்கல் செலிப்ரேஷன்லாம் பண்ணோம். ஆனால் ரொம்ப ரொம்ப அழகாக ரொம்ப ஒரு மனநிறைவான பொங்கலாக இருந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க.
ஆ பொங்கிடுச்சா பொங்கிடுச்சா?
ஓகே, வாங்க இப்போ நாம் நம்மளுடைய பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோவை பார்க்க ஆரம்பிக்கலாம்.
கத்துறீங்களா? அந்த கத்தி அழகு.
பொங்கல் அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பதுக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு அதிகாலையிலே வந்து கோலம் போட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று நான் வீடியோ கொடுக்கவே முடியல. ஏன் அப்படின்னா அந்த நேரத்திலே எந்திரிச்சு நாலு மணிக்கு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்குன்னு எந்திரிக்கிறது ஃபுல்லாக வந்து சளி பிடிச்சிருச்சு இந்த கூலிங்க்கு. அதனால் நேற்றெல்லாம் வந்து சுத்தமாக பேசவே முடியல. அந்தளவுக்கு ரொம்ப உடல்நிலையே ரொம்ப மோசமாக இருந்தது. அதனால தான் நேற்று எந்த வீடியோவுமே கொடுக்கல. ரொம்ப டயர்டாகவும் இருந்தது. ஓகே, சரி இன்றைக்கி இந்த வீடியோ கொடுத்துடலான்னு சொல்லிட்டு தான் இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். அதிகாலையிலே வந்து ரெண்டு ஐம்பதுங்கிறப்பவே எந்திரிச்சு என்னோடய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நேரத்தில் எந்திரிச்சு வாசல்லாம் கூட்டி விட்டு வாசல் தெளித்து மங்களகரமாக அழகாக மொழுகி விட்டுட்டு எப்போதும் போல் நம்ம பொங்கலுக்கு என்ன அழகான ஒரு பொங்கல் பானை போடுவோம். போன வருஷம் கோலம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கிராண்டாக வரைஞ்சிருந்தேன். ஏன் அப்படின்னா அது வெளியில் வந்து வாசல் இருக்கிறதுனால நம்ம வந்து ரொம்ப அழகாக எல்லோரும் பார்ப்பாங்க. இன்னொன்று வந்து பார்க்குறக்கும் ரொம்ப அழகாக இருக்கும் அப்படிங்கிறக்கு வேண்டி வெளியில் வாசல் இருந்தது அப்படின்னா நம்ம இன்னுமே நல்லா கிராண்டாக கோலமெல்லாம் போடலாம். ஆனால் வந்து இது வந்து மாடி நாலாவது மாடியில் இருக்கிறதுனால சரி இங்கே வந்து யார் பார்க்க போகிறாங்க, பார்த்தா நம்மளே பார்த்துக்கிட்டா தான். அதனால் வந்து சிம்பிளாக தான் ஒரு கோலம் போட்டு விட்டேன். போன வருஷம் கோலம் நான் வந்து போன வருஷம் வீடியோ பொங்கல் செலிப்ரேஷன் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருப்பேன் பாருங்கள். அப்படியே வந்து கோலமே அப்படியே பிரிண்ட்டு மாதிரி போட்டிருப்பேன். அவ்வளோ அழகாக போட்டிருப்பேன் அந்த கோலம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த கோலம். இந்த வருஷம் ரொம்ப சிம்பிளாக தான் இருந்தது. அதனால் வந்து சிம்பிளாக ஒரு கோலம் போட்டாச்சு. இது போடுறதுக்கே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஐம்பதுலேருந்து கரெக்டாக வந்து நாலு நாலரை ஆயிடுச்சு இந்த கோலம் போடுறதுக்கு. ஏன்னா சிம்பிளாக இருந்தாலுமே நம்ம பார்த்து பார்த்து மெதுவாக உட்காந்து போடுறதுக்கு அவ்வளோ நேரம் ஆயிரும். சிம்பிளாக ஒரு பொங்கல் பானை, ரெண்டு பக்கமும் ரெண்டு கரும்பு தான் போட்டிருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து மாட்டு பொங்கலுக்கு போட்ட கோலம் வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹாப்பியாக வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அக்கா உங்களை விட உங்கள் சிரிப்பை பார்த்து நாங்களும் பயங்கரமாக சிரிச்சோக்கா, ரொம்ப ஒரு மன நிறைவாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சிஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா சமையல் பண்ணையில் என்னோடய வீடியோ பார்த்துட்டே சமையல் பண்ணிவிட்டு மசாலா டப்பாவே கீழே போட்டாங்களாமா, அவ்வளோ சிரிப்பாக இருந்ததுக்கு அவங்க வீடியோ அப்படின்னு. நிறைய ஒரு ஒரு கிண்டல் கமெண்ட்டு கிண்டல் கமெண்ட்னா வந்து ரொம்ப தப்பாக கிடையாது, நான் சொன்ன விஷயத்தையே அவங்க வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க.
உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தீங்கன்னு சொன்னீங்க. ஒரு சிஸ்டர்லாம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் மனம் விட்டு சிரித்த சிஸ்டர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன் அப்படின்னா எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறதானே நம்மளுக்கும் சந்தோஷம் இல்லையா? ஒரு வீடியோ கொடுக்குறோம் அப்படின்னா அதை பார்த்து எல்லாருமே வந்து மன நிறைவு ஆகணும். அப்படி தான் நான் வீடியோ கொடுக்கணும்னு நினப்பேன். ஏனோ தானோலாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு யோசிப்பேன். எல்லோரும் ஹாப்பியாக இருக்கணும், அதில் ஒரு பிரயோஜனம் அவங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு நினப்பேன். அப்படி தான் அந்த மாடு கோலமும் போட்டிருந்து உங்களுக்கு வீடியோ அதை இந்த அளவுக்கு எல்லாருமே ரசிப்பீங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. ஆனால் எனக்கு வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது அந்த கோலம் போட்டுட்டு. அந்த ட்ரோல் வீடியோ பார்த்து முடிச்சுட்டு மறுபடியும் நான் வந்து ரெக்கார்ட் பண்ணையில் என்னால் சிரிப்பையே அடக்கவே முடியல. அந்த அளவுக்கு ஒரு ஹாப்பியாக இருந்தது. அதே போல் பார்த்தவங்க எல்லாருமே ரொம்ப மன நிறைவாக இருக்குக்கா, ரொம்ப நாளுக்கு அப்புறம்லாம் சிரிச்சக்கா அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸு. பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்கள். மாட்டுப்பொங்கல் அன்னைக்குன்னு அந்த மாடு வரைஞ்சி கோலம் போட்டிருப்பேன். அந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்னைக்காவது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறீங்க, ஏதாவது ஒரு கஷ்டம் நம்ம ஃபேமிலியில் நடக்குது, ரொம்ப மனசோர்வாக இருக்குது அப்படிங்கிறப்பெல்லாம் அந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா எல்லாருமே ஹாப்பி ஆகிடுவீங்க. அப்படி தான் இருக்கும் அந்த வீடியோ. அதில் நான் போட்ட மாடு அப்படி தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்துட்டு நல்லா ஹாப்பியாக இருங்க. ஒரு சிஸ்டர் வந்து கமெண்டில் சொல்லியிருந்தாங்க என்ன அப்படின்னா, அக்கா மாட்டு பொங்கல் அன்னைக்குன்னு ஆடு வரைஞ்சி அதை மாடாக மாற்றிருக்கீங்க அப்படின்னு சொல்லியெல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு கமெண்ட்ஸையும் படித்தோடனே எனக்கு இன்னுமே அதிகமான சிரிப்பாகிடுச்சு. ஏன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்ததுங்க. சரி ஓகே, அப்படியே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி ஓகே, எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஏன்னா உங்களுடைய சப்போர்ட் தான் என்னை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகுது. உங்களுடைய கமெண்ட்ஸ் தான் என்னை வந்து அடுத்த லெவலுக்கு வந்து திங்க் பண்ண வைக்கிது. அதனால் வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளுடைய சேனலில் வந்து தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துட்டே வரீங்க. நம்மளுடைய சேனல் அப்படியே க்ரோத்திங் ஆகிட்டே இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அதுவுமே ஒரு மன நிறைவு தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நான் போட்ட முதல் வீடியோவே வந்து ஒரு விளக்கு க்ளீனிங், அதாவது பித்தளை பாத்திரமெல்லாம் க்ளீன் பண்ணுற வீடியோ தான் போட்டேன். அது இப்போ பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் வியூஸ் போயிட்டுருக்குது. அதனால் வந்து நல்ல ஒரு க்ரோத்திங் இருக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம். ரொம்ப ரொம்ப கடவுளுக்கும் ரொம்ப நன்றி, இந்த பிரபஞ்சத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதே போல் என்னுடைய சிஸ்டர் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய சப்போர்ட்னால தான் நான் வந்து இவ்வளோ க்ரோத்திங் வந்து சீக்கிரமாக முடிஞ்சது. அதனால் வந்து திரும்ப சொல்கிறேன், எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னுமே நம்ம வந்து வளர முடியும்.
இந்த அதிகாலையில் நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குதுங்க. என்னுடைய வேண்டுதலே அதாக தான் இருந்தது. ஆனால் இந்த வருஷம் அது வந்து நடக்குதுங்கிறப்போ ரொம்ப ரொம்ப மனசுக்கே ஒரு நிறைவாக இருந்தது. ஓகே, அதுக்கப்புறம் வந்து வாசலில் கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ஃபஸ்ட்டு வந்து கோலம் வந்து எந்திரிச்ச உடனே போட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் போய் குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டேன். வந்த உடனே கிச்சன்லாம் முதல் நாளே எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருந்ததுனால வந்த உடனே அரிசி வந்து ஊற வச்சுருந்தேன் நைட்டே பச்சரிசி. வந்தவுடனே மாவு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே அடுப்பெல்லாம் மாக்கோலம் போட்டு விட்டுட்டு அதே போல் அன்னபூர்ணி தாயார்கிட்டையும் மாக்கோலம் போட்டு விட்டு அழகாக மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு விட்டுறேன். பொங்கல் அன்னைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்திலே பொங்கல் வச்சாச்சு. ஆனால் பிரம்ம முகூர்த்தத்தில் வைக்கக்கூடிய பொங்கலுக்கு வந்து நேரம் காலம் எதுவும் இல்லை. காலையிலே வந்து நல்ல நேரம் இருந்தது. ஆனால் காலையில் நம்ம அந்நேரத்துக்கு ரொம்ப லேட் ஆகிடும், ஹஸ்பண்ட் வேறு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. அதனால் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்திலே வச்சிடலாம் அப்படின்ட்டு ரெண்டு ஐம்பதுலேருந்தே வந்து என்னுடைய அதிகாலையில் ரெண்டு ஐம்பதுலேருந்தே என்னுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். கரெக்டாக ஆறு மணிங்கிறப்பவே சூரியன் உதயம் வர்ற கிளம்பி வரும்போதே பொங்கல் வச்சு படையல் போட்டு சாமியும் கும்பிட்டாச்சு. நல்ல ஒரு மனநிறைவாக இருந்தது. பசங்க எல்லாம் கூட இருந்ததுனால ரொம்ப ஒரு ஹாப்பியாக நல்ல ஒரு ஜாலியாக அந்த பொங்கல் வந்து முடிஞ்சுது. இப்போ அடுப்புக்கிட்ட எல்லாம் வந்து மாக்கோலம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அன்னபூர்ணி தாயார்ட்டையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய வாசல் படியில் இன்றைக்கி மாக்கோலம் போடலாம் அப்படின்ட்டு மொழிகையெல்லாம் வச்சுருந்தேன். ஏன்னா ஏற்கனவே பொங்கல் கோலம் வரைஞ்சி முடிச்சிட்டேன் இல்லையா, அதனால் வந்து இதை மட்டும் அப்படியே விட்டுருந்தேன், மாக்கோலமே நம்ம போடுவோம் அப்படின்னு. அதனால் குளித்து முடிச்சுட்டு வந்துட்டு மாவு அரைச்சி மாக்கோலமே போட்டு விட்டுட்டு நிலைவாசல் எல்லாமே வந்து மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி நிறகுடம் நிறைய தண்ணி பிடிச்சி வச்சிடலாம் அப்படின்ட்டு குடம் இல்லை, இங்கே வந்து பெரிய ஒரு வெண்கல சட்டி தான் வச்சுருந்தேன். அது நிறைய பார்த்தீங்க அப்படின்னா நிறகு நிறகுடமாக தண்ணி பிடிச்சி வச்சுட்டு அதே போல் அன்னபூர்ணி தாயாருக்கு பூவெல்லாம் வச்சு அவங்களுக்கு ஃபஸ்ட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு முன்னாடி தீபம் ஏற்றிட்டு அடுத்து நான் பொங்கல் வைக்க ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய குல தெய்வத்தை வேண்டி முதல்ல வந்து நிலைவாசலுக்கு அலங்காரம் பண்ணி பூவெல்லாம் வச்சு முடிச்சுட்டு துளசி மடத்துக்கு தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நிலைவாசலில் தீபம் ஏற்றிட்டு அப்படியே போய் அன்னபூர்ணி தாயாருக்கும் வீட்டுக்குள்ளே தீபம் ஏற்றிட்டு பொங்கல் வைக்க ஆரம்பித்தேன். இந்த வருஷம் எல்லாருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் பொங்கல் செலப்ரேஷன் எப்படி போச்சு அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். எப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸ் தான் வந்து எனக்கு மோட்டிவேஷன். நான் ஃபஸ்ட்டே அதை தான் சொன்னேன் இல்லையா, அதனால் வந்து எல்லோரும் எப்படி வந்து பொங்கல்லாம் வந்து கொண்டாடுனீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸ்லையும் எனக்கு வந்து கொடுங்க. இப்போ அழகாக வந்து நிலைவாசலுக்கெல்லாம் வந்து தீபம் வச்சுட்டு அதே போல் பொங்கல் பானைக்கு முன்னாடியும் வந்து தீபம் வச்சுட்டு தீபத்துக்கெல்லாம் அப்படியே வந்து பூ வச்சு விட்டுறேன். எப்போதுமே நம்ம வந்து நிலைவாசல் பூஜை பண்ணுறதான். காலையில் எந்திரிச்ச உடனே வந்து வாசல் மெழுகி கோலம் போட்டு அழகாக வந்து ரெண்டு பக்கமும் தீபம் வச்சுட்டு கோலத்துக்கும் தீபம் வச்சு வழிபாடு பண்ணுவதான். அதே தான் இன்றைக்கும் பண்ணினேன். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய குலதெய்வத்தை வேண்டி நம்ம ஃபஸ்ட்டு நிலைவாசலில் சாமி கும்பிட்டு நிலைவாசலில் தீபத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே போய் வீட்டுக்குள்ளே தீபம் வச்சுக்கலாம்.
தீபம்லாம் வச்சுட்டு உருளி அலங்காரமெல்லாம் வந்து செஞ்சு வச்சுட்டேன். பழைய பூக்கள்லாம் இருந்ததெல்லாம் அதெல்லாம் எடுத்து கீழே வந்து ஊற்றிட்டு புதுசாக மறுபடியும் தண்ணி ஊற்றி பூவெல்லாம் போட்டு வச்சுட்டு அப்புறம் கிச்சனுக்கு வந்தாச்சு. கிச்சனுக்கு வந்துட்டு அடுப்பில் வந்து பூவெல்லாம் வச்சுட்டு ஏற்கனவே கோலமெல்லாம் போட்டு வச்சுருந்தேன் தானே. அதுக்கப்புறம் வந்து அன்னபூர்ணி தாயார்கிட்டையும் நெய் தீபம் ஏற்றி வச்சேன். இப்போ தீபம் ஏற்றி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பொங்கல் பானையெல்லாம் வந்து முதல் நாளே எல்லாமே கழுவி வச்சுருந்தோம். அதனால் எல்லாமே ரெடியாக இருந்தது. மாவு அரைச்சி வச்சுருந்தது அப்படியே வந்து மாக்கோலம் போட்டு விட்டுக்கலாம். இன்றைக்கி ரெண்டு பானை வச்சு தான் பொங்கல் வைப்பேன். சில பேர் பார்த்திங்கன்னா ஒரு பானையில் பொங்கல் வைப்பாங்க. பெரும்பாலும் வந்து ரெண்டு பானையில் வைக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. துணை பானையாக ஒரு பானை இருக்கணும், ஒத்த பானையாக வைக்கக்கூடாது அப்படிம்பாங்க. எங்கள் ஊரில் கிராமத்துலலாம் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பானை தான் வச்சு அம்மாலாம் பொங்கல் பண்ணுவாங்க. அதனால் நானுமே ஒரு குட்டி பானை வச்சுருப்பேன்ல, எப்போதுமே இதில் பால் காய்ச்சுவேன். அந்த பொங்கல் பானையும் சின்ன பானையில் வந்து வெண்பொங்கல் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அதில் வெண்பொங்கலும் இந்த பெரிய பானையில் சக்கரை பொங்கலுக்கும் ரெடி பண்ணியிருந்தேன். பழகாக வந்து மாவுலேயே வந்து கோலம் போட்டு விட்டுட்டு அப்படியே வந்து பானையில எல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுக்கிறேன். எல்லாம் முதல் நாளே பார்த்தீங்க அப்படின்னா கரும்பு பொங்கலுக்கு தேவையான எல்லா பொருளுமே வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படியே. ஆனால் வந்து மஞ்சள் கொத்த மறந்துட்டு வந்துட்டார். நானும் ஒரு வேளை அந்த கரும்பெல்லாம் இருந்ததுனால சரி ஓகே அந்த கரும்போட தோகையெல்லாம் வந்து கட்டப்பை நிறைய இருந்ததுங்களா, சரி மஞ்சள் வாங்கிட்டு வந்திருப்பேன் அப்படியே மஞ்சள் கொத்து அப்படின்னு நினச்சிட்டு நானும் வந்து அப்படியே அசால்ட்டாக பார்க்காம விட்டுட்டேன். ஏன்னா காலையில் நம்ம எல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுக்கலாம் அப்படின்னு. சரின்னு நைட்டு படுக்கும்போது பொங்கல் ஜாமான்லாம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு படுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கையில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கொத்து இல்லை. சரி அந்நேரத்துக்கு எங்கே போகிறது, போக முடியல. ஏன்னா அதிகாலையில் நம்ம நாலு மணிக்கெல்லாம் வந்து பொங்கல் வைக்கணுங்கிறக்கு நாலு மணிக்கு எந்த கடையும் இருக்கவும் இருக்காது. சரி ஓகே இருக்கட்டும் அப்படின்ட்டு அப்படியே வந்து பூவை வந்து மட்டும் அப்படியே நூலில் கட்டி அப்படியே பொங்கல் பானையில் கட்டி விட்டுட்டேன். கட்டி விட்டுட்டு ரெண்டு பானையிலையுமே வந்து ஃபஸ்ட்டு பால் ஊற்றி அடுப்பில் வச்சுட்டேன். இந்த வருஷம் பொங்கல் வந்து எந்த பக்கம் பார்த்து பொங்குச்சு அப்படின்னா வடக்கு பார்த்து பொங்குச்சு. ரொம்ப ஒரு மனநிறைவாக இருந்தது. வளமான வாழ்க்கைக்கு வடக்கு நோக்கி பொங்குறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் நம்ம எல்லாருக்குமே நல்ல வருஷமாக அமையணும்னு நானும் மனதார வேண்டிக்கிறேன்.
பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அரிசியெல்லாம் களைஞ்சி நம்ம வந்து ஊற வச்சுருந்த முன்னாடியே வந்து நல்லா அரிசி பருப்பெல்லாம் ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த தண்ணியே மறுபடி நல்லா கழுவிட்டு மறுபடியும் வந்து அந்த பாலோடு சேர்த்து ஊற்றுற ஊற்றணும். அப்படி தான் பொங்கல் வைக்கணும். அதனால் அந்த தண்ணியே வந்து உள்ளே ஊற்றிட்டேன் ரெண்டு பானைக்குமே. இப்போ ஃபஸ்ட்டு வந்து சின்ன பானை தான் பொங்குச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து தான் பொங்கியிருக்கும் பாருங்கள். ஏன்னா வந்து சின்ன பானைனால வந்து சீக்கிரம் பொங்கிரும்ல, சீக்கிரம் பொங்கலும் ஆயிடுச்சு. அதனால் வந்து ஃபஸ்ட்டு இது வந்து வடக்கு பார்த்து பொங்குச்சு. ரொம்ப ஒரு மனநிறைவாக இருந்தது. அதனால் வந்து கொஞ்சமாக வெண்பொங்கல் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து அரிசியெல்லாம் ஊற வச்சுருந்தது எடுத்து போட்டுக்கிறேன். இந்த பொங்கல் பானை பொங்குறதுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சாஸ்திரங்கள் இருக்குதுங்க. அதுக்காக வந்து நம்மளுக்கு வடக்கு பார்த்து பொங்குனா தான் நல்லது, கிழக்கு பார்த்து பொங்கலை அப்படின்னா கஷ்டம் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இருந்தாலும் அதில் ஒரு சாஸ்திரம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக வந்து யார் யாருக்காவது வந்து வேறு பக்கம் பொங்குச்சு அப்படின்னா இந்த வருஷம் நம்மளுக்கு நல்லா இருக்காதோ அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. அந்த ஒவ்வொரு சாஸ்திரப்படி நம்ம வீட்டில் வந்து பானை பொங்குச்சு. அதனால வந்து அதில் ஒரு சந்தோஷம் இருந்தது, அவ்வளோதான். ரெண்டு பானையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வடக்கு பார்த்து தான் பொங்கியிருக்குது. அந்த பானையும் வடக்கு பார்த்து பொங்குச்சு. இந்த பானையும் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பானையும் வடக்கு பார்த்து தான் பொங்குச்சு.
ஆ பொங்கிடுச்சா பொங்கிடுச்சா? கத்துறீங்களா?
இது பெரிய பானை பொங்கும்போது என் பையனுக்கெல்லாம் பயங்கர ஒரு ஹாப்பிங்க.
நான் இந்த கத்தி.
அப்படியே வந்து ரெண்டு பேரும் பக்கத்தில் நின்று குதி குதின்னு குதிச்சிட்டு இருந்தாங்க. பெரிய பசங்க தான். பெரிய பையன் ஒர்க், அதாவது படித்து முடிச்சுட்டு ஒர்க் பண்ணுறான். சின்னவன் வந்து பிஇ பண்ணிகிட்ருக்கான் அப்படி ஃபஸ்ட் இயரு. அவ்வளோ ஒரு ஹாப்பி. பசங்கள்லாம் பக்கத்தில் நின்றுட்டு அவங்கெல்லாம் வந்து கத்துறது, அந்த பொங்கல் பொங்கு வரும்போது பயங்கரமாக சவுண்டு கொடுத்து கத்துனதெல்லாம் வந்து நல்ல ஒரு சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் பொங்கி வந்தவுடனே அரிசி பருப்பெல்லாம் வந்து போட்டாச்சு. ஓரளவுக்கு வந்து அரிசி பருப்பெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் வெல்லம் தட்டி போட்டுக்கிறேன். அது கூட கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் சால்ட்டும் சேர்த்துட்டு அது கூட ஃபஸ்ட்டு கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் முந்திரி திராட்சை எல்லாம் நெய்யில் வறுத்துட்டு மறுபடியும் பொங்கலில் சேர்த்துக்கிட்டேன். பொங்கல் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க மூணு பேருமே, ஹஸ்பண்ட் பசங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுமா அப்படின்னு சொன்னாங்க. என்ன தான் நம்ம சமையல் பண்ணாலும் அவங்க பாராட்டும் போது நம்மளுக்கு ஒரு பூரிப்பு வரும் இல்லையா, அது உண்மையாலுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இப்போ வெண்பொங்கலுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா முந்திரி கொஞ்சம் வந்து மிளகு கொஞ்சம் ஜீரகம் எல்லாம் நெய்யில் வறுத்து கொட்டிட்டேன். இப்போ பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சூரிய பகவான் மேலே எழும்பி அப்படியே வந்துட்டுருக்காங்க.
இப்போ அப்படியே எடுத்துக்கொண்டே வெளியில் எல்லாமே வந்து வச்சுட்டேன். சாமி படங்கள்லாம் டேபிளில் போட்டு நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு வந்து நிலைவாசலுக்கு ஃபுல்லாக சாம்பிராணி காட்டிட்டு, அதுக்கப்புறம் இயற்கைக்கும் அப்படியே போய் சாம்பிராணி காட்டிட்டு, அதுக்கப்புறம் வந்து இப்போது சாமி கும்பிட ஆரம்பித்தோம். இந்த ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்துருந்தேன். அதில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் உங்களுடைய சேரீ ரொம்ப அழகாக இருக்குது, ஒரு டைமாவது வீடியோவில் வாங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். கண்டிப்பாக நான் ஒரு நாள் வீடியோவில் வர்றேன். என்னோடய சேரீ கலர் பார்த்தீங்க அப்படின்னா மயில் கலருங்க. நல்ல ஒரு மயில் கலரு, எனக்கு ரொம்ப பிடிச்சி எடுத்த இந்த சேரீ. அதில் பார்ட்ரு பார்த்தீங்க அப்படின்னா மெஜந்தா கலர் பார்ட்ரு, நல்ல பெரிய பார்டராக இருக்கும். நல்லா அழகான ஒரு கலரு, ரொம்ப பிடிச்சி நல்லா சூப்பராக அமைஞ்சிருந்தது இந்த வருஷம் பொங்கலுக்கு. அப்படியே நம்ம கோலம் போட்டதுக்கெல்லாம் வந்து சாம்பிராணி காட்டிட்டு, நிலைவாசலுக்கெல்லாம் சாம்பிராணி காட்டிட்டு, அதுக்கப்புறம் எப்போதும் போல் பச்சைமலை முருகரை பார்த்து நான் அப்படியே வேண்டிக்கிறேன். வேண்டிட்டு அங்கேயும் அப்படியே சாம்பிராணி காட்டிட்டு, சூரிய பகவானுக்கிட்டையும் வேண்டிட்டு, அதுக்கப்புறம் நான் வந்து பூஜை செய்ய ஆரம்பித்தேன். இப்போ படையெல்லாம் இலை போட்டு தலவாழை இலை போட்டாச்சு. தேங்காய், பூ, பழம் எல்லாம் வச்சாச்சு. வெத்தலை பாக்கு எல்லாமே வச்சுட்டு பொங்கலும் எடுத்து இலையில வச்சுட்டு கரும்பெல்லாம் வச்சுட்டு தீபம் ஏற்றி அப்படியே வந்து படையல் போட்டு சாமி கும்பிட்டுக்கலாம். வெளியில் கொண்டாந்து ஹாலில் வச்சுட்டேன். நல்லா சூரியனும் உள்ளே வர்ற மாதிரி அப்படியே சூரிய பகவானுக்கிட்ட வேண்டிட்டு அப்படியே அவங்களுக்கு தானே பொங்கல் வைக்கிறோம் இல்லையா? பொங்கல்ங்கிறதே வந்து சூரிய பகவானுக்கு நன்றி சொல்வதுக்காக தான் வந்து பொ பொங்கல் வைக்கிறது. அதனால வந்து அப்படியே வந்து சூரிய பகவான் உள்ளே வர வர அப்படியே நம்மளும் படையல் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டோம். சாம்பிராணி பத்தியெல்லாம் காட்டிட்டு அப்படியே கற்பூர ஆரத்தியும் எடுத்துக்கிறேன். கற்பூர ஆரத்தி முடித்ததுக்கப்புறம் தீபத்தில் ஆரத்தி எடுத்துக்கிறேன். இப்போ எல்லா சாமிகளுக்கும் தீப தூபமெல்லாம் காட்டி முடித்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் எல்லாருக்கும் அப்படியே பொங்கல் செஞ்சதெல்லாம் அப்படியே வந்து அவங்களுக்கு இலையில வச்சு கொடுத்தேன். நல்லா மனநிறைவாக இந்த பொங்கல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் வந்த முதல் பொங்கல் நம்மளுக்கு ரொம்ப ஒரு மனநிறைவாக இருந்தது. அதே போல் உங்களுக்கும் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள், உங்களுடைய பொங்கல்லாம் எப்படி போச்சு அப்படின்னு.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.